ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்றைக்கி நான் நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸு வீடியோ தான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பொங்கலுக்கு மளிகை ஜாமான் கொட்டி வச்சுருக்க டப்பாவெல்லாம் கழுவி வைப்போம். அந்த மாதிரி கழுவுறதுக்கு நம்ம மளிகை ஜாமான் கொட்டி வச்சுருக்க டப்பாலாம் எடுக்கும்போது அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, கொண்டக்கடலை, இந்த மாதிரி ஜாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதில் நமக்கு இருக்கும். இப்போ இதை கழுவும் போது நம்ம என்ன செய்வோம், இதெல்லாம் நம்ம வேறு எதுலையாவது ஒரு பாத்திரத்தில் அப்படியே கொட்டி எடுத்து கொட்டி கொட்டி வச்சுட்டு இதை கழுவி காய வைக்கிற வரைக்கும் அது ஒரு பாத்திரத்தில் அப்படி அப்படியே கிடக்கும். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நம்ம மளிகை பொருள் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் வாங்கும் போது அந்த கவருங்களை நம்ம பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இப்போ கவரில் நம்ம கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க பொருளை டப்பாவில் கொட்டி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருப்போம். அதை ஃபுல்லாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டா இப்போ இதில் வந்து நம்ம வந்து மளிகை பொருள்லாம் கொட்டி வச்சுக்கலாம். நம்ம மிச்சம் டப்பாவில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் பொருளெல்லாம் இதில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ கவர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருள் எந்த பொருள் அதிகமாக இருக்கோ அதை அதில் கொட்டி வச்சுக்கணும். இப்போ எல்லா பொருளையும் இந்த மாதிரி கவரில் எடுத்து கொட்டி வச்சுட்டு ரெண்டு ரெண்டு கவராக இப்படி எடுத்து மடித்து வச்சுக்கணும். மடிச்சுட்டு துணிக்கு போடுற கிளிப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுடணும். இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்துக்கணும். நம்ம எப்போவுமே மளிகை பொருள்லாம் நிறைய இருந்துச்சுன்னா ஒரு பக்கெட்டில் எடுத்து மூடி வச்சுருப்போம். அந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு அதில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் அதில் வச்சிடணும். மூடி எடுத்து வச்சிடணும். நம்ம இது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா டப்பாலாம் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே நாளில் எல்லா டப்பாவையும் எடுத்து போட்டு வச்சு கழுவிடலாம். கழுவிட்டு காய வச்சு எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். பொருள்களும் நம்ம கண்ட இடத்துல போட்டு ஒரு கிண்ணத்துலையோ ஒரு டப்பாலையோ வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கண்ட இடத்துல போட்டு வச்சுட்டு கழுவிட்டுருப்போம். அந்த மாதிரி செய்யாத இது மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பொங்கலுக்காக இந்த டப்பாலாம் கழுவும் போது டப்பா கூட கொஞ்சம் ஈஸியாக நம்ம கழுவிடலாம். அதில் உள்ள மூடிங்கெல்லாம் கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேலெல்லாம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிங்க, பிளாஸ்டிக் மூடிங்க, எண்ணெய் ஜாடி மூடிங்க, இதெல்லாம் கழுவும் போது ஒன்று ஒன்றையும் தேய்ச்சிட்ருக்க நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், லேட்டாகும். அதுக்கு என்ன செய்யணும், நம்ம இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பில் நமக்கு எவ்வளோ பாத்திரம் கழுவுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியில் நம்ம துணி துவைக்கிற பவுடர் ஏதாச்சும் ஒரு பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பாத்திரம் கழுவுறோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். சோடா உப்பு நம்ம துணிக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த சோடா உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். நம்ம க்ளீனிங் வினிகர் வாங்கிட்டு அதை கொஞ்சம் ஊற்றிக்கணும் அதில். இப்போ இந்த வினிகர் இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சை பழத்தை ஒரு பழத்தை முழுசாக புளிஞ்சு இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூணையும் போட்டதை தண்ணியை நல்லா கலக்கி விடணும்.
இப்போ இந்த பவுட்ரு நல்லா கரையிற மாதிரி நல்லா கரைச்சி விடணும். இந்த தண்ணியில் நம்ம வச்சுருக்க மூடி எல்லாத்தையும் போட்டுக்கணும். மூடியெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாட்டில் கூட போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம கை விட்டு உள்ளே கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி பத்தலை, நம்ம வந்து இது உள்ளே நம்ம எவ்வளோ பாத்திரம் போடுறோமோ அந்த அளவுக்கு இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மாதிரி டப்பாலாம் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை மாதிரி நல்லா கலக்கி விட்டுறணும். இது ஃபுல்லாகவே பாத்திரம் ஃபுல்லாகவே நிறைய இருந்துச்சுன்னா இது ஃபுல்லாகவே போட்டு கூட நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுறணும். இப்போ இது மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுறணும். ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா, பிளாஸ்டிக் மூடிலாம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம நைட்டே இது மாதிரி போட்டுட்டு இதில் நல்லா ஊற வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சு தேய்ச்சி கழுவுனோம்னா நல்லா இப்போ இது மாதிரி போட்டு எடுக்கும் போதே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ இதை ஒரு தேய் தேய்ச்சிட்டு நம்ம தண்ணியில் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு காய வச்சிடணும். இப்போ இது நல்லா எண்ணெயாக இருந்துச்சு. இப்போ இதை மாதிரி விட்டு எடுத்த உடனே பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இது ஒரு தேய் தேய்ச்சிட்டு கழுவிட்டு நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி இதை கழுவி எடுத்துகிட்டு இந்த தண்ணியை வேஸ்ட்டாக்காத திருப்பியுமே நம்ம பாத்திரத்தை இதில் போட்டு கழுவலாம். ஊற வச்சுட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை உடனே போட்டுட்டு கழுவி தேய்ச்சி எடுத்தோன்னே எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நமக்கு இது மாதிரி மூடியை கழுவ ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன பாட்டிலையும் இது மாதிரி போட்டு கழுவி எடுத்துக்கலாம். நம்ம வீடுகளில் இந்த மாதிரி தொடப்பம் வச்சுருப்போம். இது ரொம்ப நாளைக்கு கூட்டின அப்புறம் தேஞ்சு போயிடும். தேஞ்சு போனதை நம்ம தூக்கி போட்டுருவோம். இதை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஒட்டடை குச்சி வச்சுட்டு ஒட்டடை அடிக்கும் போது சில இடத்துல அந்த ஒட்டடை வந்து நமக்கு சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி தொடப்பத்தை நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தேஞ்சிருக்க இடத்த கட் பண்ணிடணும். இப்படி சரிசமமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு குச்சியில் இந்த தொடப்பத்தை டைட்டாக கட்டிடணும். ஒரு கயிறு போட்டு நல்லா கட்டிட்டு இப்போ இதை நம்ம ஒட்டடை குச்சி மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஒட்டடையெல்லாம் இந்த மூலையில் அடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். செவுத்துல எல்லாம் ஒட்டிக்கும் ஒட்டடை, அதெல்லாம் இது நல்லா தொடச்சி எடுக்கும். நம்ம ஒட்டடை குச்சியில் அடித்தா கூட இந்த அளவுக்கு வராது. இப்போ இந்த செவுத்துல இருக்க ஒட்டடையெல்லாம் நல்லா இந்த தொடப்பத்தில் வந்துடும். இதை மாதிரி வேஸ்ட்டாக போகிற தொடப்பத்தை நம்ம இது மாதிரி ஒட்டடை குச்சியாக கட்டி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வானல்லாம் இந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் பிசுக்கு கறி பிடிச்சிரும். நம்ம டெய்லியும் அவசரமாக பாத்திரம் இருக்க லிக்விடு போட்டு அவசர அவசரமாக கழுவி எடுத்து வச்சுருவோம். இது ரொம்ப நாள் ஆச்சுன்னா இந்த மாதிரி அதிகமாக பிடிச்சிரும், எண்ணெய் பிசுக்கு அதிகமாக பிடிச்சிரும். அதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம வானலில் அதிகமாக வறுக்கிறது, பொரிக்கிறது, பொரியல் பண்ணுறது இதெல்லாம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி நம்ம செய்கிறதுனால இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு இதில் அதிகமாக பிடிச்சிடும். அதையெல்லாம் எடுக்காமல் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் நமக்கு கேஸு அதிகமாக செலவாகும். இப்போ இது ஈஸியாக கழுவுறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இப்போ இந்த வானல் மேலே வினிகர் கொஞ்சமாக ஊற்றிக்கணும்.
இப்போ இது ஃபுல்லாக வினிகரை ஊற்றிடணும். இது நம்ம சோடா உப்பு இல்லை பேக்கிங் சோடா எது இருந்தாலும் அதை கொஞ்சம் இது மேலே அப்படியே கொட்டிடணும். நம்ம அதை வினிகர் மேலே கொட்டும் போதே லைட்டாக பொங்கி வரும் இது. இப்போ இது கையால் இது மாதிரி செஞ்சுக்கணும். இல்லை நம்ம கைக்கு வந்து இது ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்கும். அதனால் ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு கூட நம்ம இதை மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வினிகரை ஊற்றிடணும். இது ஃபுல்லாக தடவி விட்டுறணும் நம்ம. இப்போ இது மாதிரி வானலில் இன்னும் அதிகமான எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம இதை போட்டு தேய்ச்சா கூட போகாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஹர்பிக் எடுத்துக்கணும். நம்ம சிங்குக்கெல்லாம் போடுற டைல்ஸுக்கெல்லாம் போடுற ஹர்பிக் எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் மேலே அப்படியே ஊற்றிக்கணும். இதை போட்டு தேய்க்கும் போது நம்ம கை போடக்கூடாது. கை போட்டால் ரொம்ப எரிச்சல் கொடுக்கும், கை கூட புண்ணாயிடும். அதனால் இது மாதிரி போட்டுட்டு இதுக்கு தனியாக ஒரு ஸ்க்ரப்பரை வச்சுட்டு தேய்ச்சிடணும். அது மேலே கொஞ்சம் ஹர்பிக்கை ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் பேக்கிங் சோடா இல்லைன்னா சோடா உப்பு ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம இது மாதிரி கையில் ஒரு கவரை போட்டுட்டு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விடணும். எந்தெந்த இடத்துல கறி ரொம்ப இருக்கோ அதிலெல்லாம் தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சிட்டு இது ஒரு 10 நிமிஷம் கரைக்கு தகுந்த மாதிரி, ரொம்ப கரையாக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம அப்படியே ஊற வச்சுருக்கலாம். ரொம்ப தேய்க்க தேவையில்லை, சீக்கிரமாக தேய்ச்சி எடுத்துடலாம். லேசாக இருந்தாக்கா ஒரு 10 நிமிஷம் கூட வச்சுட்டு அப்புறமா தேய்ச்சிக்கலாம்.
இப்போ இதை தேய்ச்சி 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கையில் ஒரு க்ளவுஸு இல்லைன்னா ஒரு கவர் போட்டுக்கணும். கட்டாயமாக க்ளவுஸ் போட்டுக்கணும். இல்லைன்னா கை வந்து நமக்கு அந்த ஹர்பிக் போட்டுக்கிறதுனால கையில் வந்து புண்ணாயிடும். இந்த மாதிரி கம்பி வேலை வச்சுட்டு இப்போ இதை நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா அழுத்தி நல்லா தேய்க்கணும். இப்படி ஓரமெல்லாம் தேய்ச்சிடணும். இப்போ எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் வானல் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த வானல்லே கறியெல்லாம் போயிடுச்சு. கறியெல்லாம் போய் இப்போ பிசுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு இருக்குது. ரொம்ப கறியாக இருந்தால், ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்தால் மட்டும் நம்ம ஹர்பிக் போட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் வினிகர், சோடா உப்பு, சாதாரண துணிக்கு போடுற பவுடரை போட்டு தேய்ச்சோம்னா பளிச்சுன்னு ஆகிடும். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். கிச்சனுக்கு தேவையான வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.